ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம group 4, okay, group 4 notification வந்து உங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இன்னும் கரெக்டாக உங்களுக்கு 120 நாள், அதாவது 4 மாதம் இருக்குது. February, March, April, May. So June 9ஆம் தேதி உங்களுக்கு வந்து பரீட்சை வந்து வருது, குரூப் 4 எக்ஸாம் வந்து வருது. ஸோ கரெக்டாக சாலிடாக 4 மாதம் இருக்குது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டைம் கேப் வந்து ரொம்ப இருக்குது. ஓகே, ஸோ அதனால நீங்கள் நல்லா படிச்சு, ஸோ உங்களுக்கு 170 ப்ளஸ் 170 ப்ளஸ் வந்து உங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 120 நாளை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், ஓகே, எப்படி வந்து யூட்டிலைஸ், எப்படி பயன்படுத்தலாம், இந்த 120 நாளை பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 2022 நடந்த குரூப் 4ல் ஸோ என்னென்ன கேட்டிருக்காங்க, ஸோ எந்த எந்த சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த 120 நாளை எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா 95. ஸோ உங்கள் டார்கெட் தமிழில் எவ்வளோ இருக்கணும்? 95. 95 கம்மியாக வந்து நீங்கள் எடுத்தால் நீ காம்படிஷன் வந்து வெளியே இருந்தீங்கன்னு அர்த்தம், வெளியே வரீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, ஸோ தமிழில் கண்டிப்பாக நீங்கள் 95 ப்ளஸ் எடுத்தால் மட்டும்தான் குரூப் 4ன்ற காம்படிஷனுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து பொது அறிவு. ஸோ தமிழ் 95 எடுக்கிறது easy. Okay, so 6th to 10th ஒன்றுமே இல்லை, 6th to 10th book நீங்கள் படித்தாலே போதும். ஸோ அந்த 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே இருந்து தான் வரும். 95 கொஸ்டின் ஃபுல்லாக உங்களுக்கு லாஸ்ட் டைமே 90, 92 கொஸ்டின், 93 கொஸ்டின் கிட்ட உங்களுக்கு புக்கில் இருந்து தான் வந்துச்சு. மிச்சம் 7 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வெளியே இருந்து வந்துச்சு. ஸோ அதனால நீங்கள் 95 கொஸ்டின் டார்கெட் வச்சுட்டா மிச்சம் இருக்கிற 5 கொஸ்டின் நீங்கள் சும்மா போட்டாலும், ஸோ அது 5ல் 5 கரெக்டாக காட்டி உங்களுக்கு 3, 2 to 3 வந்து கரெக்ட் ஆகலாம். ஸோ 95 + 3 98. ஸோ 100க்கு 97, 98. ஸோ அந்த டார்கெட் தான் நீங்கள் இருக்கணும். ஸோ கம்மியாக குறைஞ்சது 95 டார்கெட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க தமிழில். அடுத்து பொது அறிவு பார்க்க போது 75க்கு 55 கண்டிப்பாக எடுக்கணும் நீங்கள். ஓகே, ஸோ பொது அறிவுன்றது கொஞ்சம் கஷ்டமானது. குரூப் 4 பொறுத்தளவு பொது அறிவு கஷ்டம். ஸோ கஷ்டமாக தான் கேட்பாங்க ஓரளவு. ஸோ அதனால் அந்த கஷ்டமாக கேட்கறது உங்களுக்கு எப்படி இருக்கும், அது புக்கில் இருந்து வரதே உங்களுக்கு அந்த 75ல் 50 கொஸ்டின் புக்கில் இருந்து வந்துடும். ஓகே, அந்த 25 கொஸ்டின், மிச்சம் இருக்கிற 25 கொஸ்டின் இந்த கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது எக்கனாமியில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக கேட்பான். ஓகே, அந்த மாதிரி சில கான்செப்ட் பேஸ். ஏன்னா முன்னாடி குரூப் 4ல வந்து உங்களுக்கு ஈஸியாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வர குரூப் 4ல 2022 போன குரூப் 4ல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஏ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ ஆப்டிடியூடும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான், ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் வந்து இந்த குரூப் 4ல வந்து உள்ளே போக முடியும். ஸோ அதுக்கு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த 120 நாள் வந்து நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கடுத்து திறனறிவு, ஆப்டிடியூட். ஸோ 25க்கு 22, மினிமம் 22 வந்து நீங்கள் மேக்ஸிமம் 25 டார்கெட் பண்ணுங்க, மினிமம் 22 வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகே, ஸோ அடுத்து அப்போ எதை முதலில் படிக்க வேண்டும்? ஸோ இந்த தமிழ் பொது அறிவு திறனறிவுல எதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கணும், எதை டெய்லி படிக்கணும். ஸோ அந்த பொது அறிவையே நம்ம இந்த 3 ஃபேஸாக பிரிச்சிருக்கோம். ஸோ சுற்று 1, சுற்று 2, சுற்று 3. ஸோ இந்த 3 சுற்று வந்து நீங்க எப்படி படிக்கணும், ஸோ இந்த 120 நாள்ல எப்படி இந்த 3 சுற்றை வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு எந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்ல இருந்து அதிகமாக கேள்வி வரும்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ புதிதாக படிப்பவர்கள் கவனத்திற்கு. ஓகே, அது நீங்க ஃப்ரெஷர்ஸ் நிறையா இருப்பீங்க, இந்த வருஷம் நீங்க காலேஜ் முடிச்சு வந்திருப்பீங்க.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது, புரிதல், குரூப் 4 எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு புரிதல் இருக்காது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த 120 நாளை உங்களுக்காண்டி, ஸோ இந்த 120 நாளை பிரித்து நம்ம ஒரு மாதம், ஓகே, அந்த 120 நாளை மூணாக பிரித்து 3 சுற்றை பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த 3 சுற்றுல என்னென்ன யூனிட் வந்து படிக்கணும் நீங்கள், ஸோ அந்த அதுக்கு கைடன்ஸும் நம்ம CivilsTute வந்து தரோம். ஸோ பாருங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா குரூப் 4, ஸோ 2022 குரூப் 4 நடந்துச்சு. ஸோ அதில் எத்தனை கொஸ்டின், எந்த சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்ப்போம். ஏன் இதை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க தெரிஞ்சாதான் நீங்கள் எந்த யூனிட் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் முடிக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கான்செப்ட், ஒரு என்ன சொல்ற, ஒரு பூஸ்ட் வந்து வரும். ஓகே, ஸோ கான்ஃபிடன்ஸ் வந்து பூஸ்ட் ஆகும் உங்களுக்கு. இல்லாட்டி நீங்கள் வாட்டு படிச்சுட்டே இருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் இந்த இடைக்கால இந்தியாவில் ஒரே ஒரு கொஸ்டின் தான் போன டைம் கேட்டிருக்காங்க. நீங்கள் இடைக்கால இந்தியா உட்காந்து வாங்க வாங்க படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல 75 கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் தான் வரும். ஸோ அதனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சப்ஜெக்ட் வைஸ் எடுத்துக்கோங்க. ஸோ லாஸ்ட் டைம் 2022 குரூப் 4 மாதிரியே வராட்டியும் ஸோ 2022 குரூப் 4ல ஸோ அதே மாதிரி கொஞ்சம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு, நம்மளுக்கு நிறைய வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால அறிவியல், ஸோ ஃபர்ஸ்ட் அறிவியல் பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அறிவியல்ன்றது முக்கியமான ரோல் வந்து இங்கே ப்ளே பண்ணுது. ஏன் அப்படின்னா இந்த வட்டம் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதையுமே இப்போ TNPSC group 4க்குள்ள உள்ள சேர்த்துருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் பொறுத்தளவு சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஃபாரஸ்ட் பொறுத்தளவு. ஸோ அதனால இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட்லேருந்து இன்னுமே 10 கொஸ்டின் போனோட்டு கேட்டிருக்காங்க. இந்த வட்டம் 15 கொஸ்டின், 12, 13 கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த அறிவியல் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த அறிவியல் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பேஸ் பண்ணி நம்ம சிவில் ஸ்டூட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து போட போகிறோம். ஸோ அந்த அறிவியல் வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியலில் 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப முக்கியமானது. ஓகே, நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸ். நீங்கள் இது குரூப் 4 படிக்காட்டி நீங்கள் ஜென்ரலாக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. யாராவது கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ யாராச்சும் ஏதாச்சும் கேட்டால் உங்களுக்கு சொல்ல தெரியும், அதுக்கு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சாகணும். ஓகே, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் 2022 குரூப் 4ல 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம சிவில் ஸ்டூட் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2023 ஜனவரிலேருந்து 2024 மே வரைக்கும், ஸோ ஜூன் மாதம் எக்ஸாம்னா ஏப்ரல் கடைசி இல்லாட்டி மே ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கம்பைல் பண்ணி போட போகிறோம். ஸோ காத்துட்டுருங்க. ஸோ வீடியோ வந்து அதுக்கு விரைவில் வரும் உங்களுக்கு. ஸோ அடுத்து புவியியல் ஜாகிரபி. ஸோ இந்தியன் ஜாகிரபி பொறுத்தளவு 7 கொஸ்டின் வந்து கேட்குறேன். ஓகே, ஸோ இந்த ஜாகிரபி பொறுத்தளவு என்னன்னா யூனிட் 9ல உங்களுக்கு தமிழ்நாடு ஜாகிரபி இருக்கு, இந்தியன் ஜாகிரபி இருக்கு. ஸோ அதனால ஜாகிரபின்றப்ப இந்தியாவை படிக்கிறப்ப தமிழ்நாடு சேர்ந்து படிச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவில் சாயில் படிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டில் சாயில் படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ கம்பேர் பண்ணி படிச்சா நீங்க இந்தியன் ஜாகிரபி படிச்ச மாதிரி இருக்கும், தமிழ்நாடு ஜாகிரபி யூனிட் 9 முடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஜாகிரபியில் 7 கொஸ்டின். அடுத்து பண்டைய கால இந்தியா, ஏன்சியன்ட் இந்தியாவில் 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த ஏன்சியன்ட் இந்தியா பொறுத்தளவு உங்களுக்கு அந்த 6th to 6th book படிச்சாலே போதும். 6th 7th ரெண்டு புக்கும் வந்து ஏன்சியன்ட் இந்தியா 6th book மட்டும் ஏன்சியன்ட் இந்தியா கவர் ஆயிரும். 7th book medieval India cover ஆகும். 8th book வந்து பார்த்தீங்கன்னா 8th 10th book பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கவர் ஆகும், மாடர்ன் இந்தியா கவர் ஆகும். INM Indian national movement, இந்திய தேசிய இயக்கம் வந்து கவர் ஆகும். ஓகே, அடுத்து அரசியலமைப்பு. ஸோ இடைக்கால இந்தியாவில் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மிடிவல் இந்தியா. ஸோ இந்த இடைக்கால இந்தியா இப்போதைக்கு நீங்கள் படிக்க வேணாம். ஓகே, ஸோ படிக்க வேணாம்னா லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க, எதுவுமே விட்டுறாதீங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் முக்கியமான யூனிட் படிச்சுட்டு லாஸ்ட் ஆப்ஷன் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து அரசியலமைப்பு, பாலிட்டி ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ பாலிட்டி இப்போ அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா 3 சுற்றுல என்னென்ன படிக்கணும்னு சொல்கிற பார்ப்போம். ஸோ பாலிட்டியில் 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பொருளாதாரம் 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்திய தேசிய இயக்கம் 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்திய தேசிய இயக்கம் பொறுத்தளவு இந்திய தேசிய இயக்கத்தில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ சிவில் ஸ்டூட்ல வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல போய் ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2023 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ, ஏன்னா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க, நம்ம இந்த மாதிரி படிக்கணும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு புரிதல் வரும். ஸோ அந்த இந்தியன் தேசிய இயக்கத்தை நம்ம டீட்டெயிலாகவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால இந்திய தேசிய இயக்கத்துல இருந்து 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யூனிட் 8 ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ யூனிட் 8 பொறுத்தளவு நம்மளுக்கு குரூப் 1 முக்கியம், குரூப் 2 முக்கியம், குரூப் 4 முக்கியம். ஓகே, ஸோ யூனிட் 8 வந்து 20 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ 75 கொஸ்டின்ல 20 கொஸ்டின் யூனிட் 8ல இருந்து மட்டுமே வந்துருச்சு உங்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ யூனிட் 8 எவ்வளோ முக்கியமானது பார்த்துக்கோங்க. யூனிட் 9 பார்த்தீங்கன்னா 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யூனிட் 9ல 3 கொஸ்டின். அப்போ யூனிட் 8 யூனிட் 9 படிச்சாலே உங்களுக்கு 75 கொஸ்டின்ல 23 கொஸ்டின் வந்துருது யூனிட் 8 யூனிட் 9 படிச்சாலே. ஓகே, ஸோ அப்போ இந்த 2 யூனிட் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த கொஸ்டினை பார்த்துட்டு ஸோ எதை வந்து ஃபர்ஸ்ட் படிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இது நம்ம CivilsTute உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவோம். ஓகே, முதல் சுற்று. ஓகே, முதல் சுற்றுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன படிக்கணும்? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன யூனிட் படிக்கணும் பார்த்தீங்கன்னா யூனிட் 8 யூனிட் 9. ஸோ 2 யூனிட் ஃபர்ஸ்ட் நீங்கள் முடிங்க. அதுக்கு யூனிட் 8க்கு நம்ம மராத்தான் வந்து போட்டிருக்கோம். ஓகே, மராத்தான் சிவில் ஸ்டூட்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மராத்தான் சீரியஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 3.5 மணி நேரம் உங்கள் யூனிட் 8 ஃபுல்லாமே full and full A to Z வந்து கவர் ஆயிரும். ஸோ அந்த ஒரு வீடியோ மட்டும் போதும். புக்கை ஃபுல்லாக அப்படியே ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆயிரும். அதே மாதிரி அரசியலமைப்பு. ஸோ நான் சொன்ன மாதிரி அரசியலம் யூனிட் 8 யூனிட் 9 அடுத்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அரசியலமைப்பு, இந்தியன் பாலிட்டி. ஸோ இதுக்கு நீங்கள் 10th ஒரு புக்கு படித்தாலே போதும். ஓகே, ஸோ 10th உள்ள ஒரே ஒரு புக் அரசியலமைப்பு படித்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல்லாமே கவர் ஆயிரும். ஸோ 12 கொஸ்டின் கேட்டுருக்காங்க அரசியலமைப்புல. ஸோ அறிவியலில் 10 கொஸ்டின். ஸோ அறிவியல் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ அறிவியல் யாருமே அறிவியல் வந்து படிக்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க அறிவியலை. ஸோ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அறிவியலை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஏன்னா ஃபாரஸ்டர் வந்து உள்ள இருக்கு. ஸோ அதனால அறிவியல் உங்களுக்கு நிறைய கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ மொத்தம் 45. அப்போ 75 கொஸ்டின்ல யூனிட் 8 யூனிட் 9 பாலிட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியல். ஸோ இதுல இருந்து மட்டுமே 45 கொஸ்டின் வந்துருச்சு. அப்போ 75ல 45 கொஸ்டின்னா உங்களுக்கு முக்கால்வாசி வந்துருச்சு உங்களுக்கு 45 கொஸ்டின். அப்போ இந்த 3 யூனிட் வந்து நீங்க உங்க முதல் வேலை என்னையா இருக்கணும், இந்த 120 நாள்ல இந்த 3 யூனிட்டை நீங்க படிக்கிறதா இருக்கணும். ஓகே, இந்த 3 யூனிட்டை ஒரு மாசம் படிச்சாலும் சரி, நீங்க அதுக்கு முன்னாடி படிச்சாலும், ஆனால் ஒரு மாசத்துக்கு மேல போயிடாதீங்க. ஓகே, ஸோ அப்போ இப்போ இந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இந்த 4 யூனிட் 3 யூனிட் முடிச்சுங்க, 4 யூனிட் முடிச்சுங்க. யூனிட் 8 யூனிட் 9. ஏன்னா யூனிட் 9 பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு யூனிட் தான் உங்களுக்கு. இந்தியன் ஜாகிரபி தான் அதில் முக்கியமான யூனிட். அப்போ இந்தியன் தமிழ்நாடு ஜாகிரபி. ஓகே, அப்போ இந்தியன் ஜாகிரபி படிக்கிறப்ப நீ தமிழ்நாடு ஜாகிரபி வச்சிருங்க. இப்போ அது ஒரு ஓரமாக வச்சிருங்க. இப்போ யூனிட் 8 அரசியலமைப்பு அறிவியல். ஓகே, ஸோ இந்த 3 20, இதில் ஒரு 12 10, அப்போ 42 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வருது. ஓகே, அந்த 3 யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிங்க. அப்போ முதல் சுற்றுப்ப நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து என்ன படிக்கணும், யூனிட் 8 அறிவியல் அரசியலமைப்பு வந்து முடிச்சிருங்க. ஓகே, அடுத்து இரண்டாம் சுற்று. ஸோ இந்திய தேசிய இயக்கம், பொருளாதாரம், புவியியல், ரொம்ப ஈஸியான சாப்டர்ஸ் மூணுமே. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சுற்று கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஈஸியான சாப்டர். ஸோ அதனால இதை செகண்ட் படிங்க. இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கம் ஒண்ணுமே இல்லை, 1940லேருந்து 17லேருந்து 47 படித்தாலே உங்களை இந்திய தேசிய இயக்கத்தோட ஒரு இது வந்து முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகே, அதுல இருந்து கொஸ்டின் மேக்ஸிமம் இந்த 4 கொஸ்டின்ல 3 கொஸ்டின் அதுல இருந்து வந்துடும். ஓகே, ஸோ அதனால இந்திய தேசிய இயக்கம் 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொருளாதாரம் 7 கொஸ்டின், புவியியல் 7 கொஸ்டின், ஆக மொத்தம் 18 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 3 சேர்த்து அப்போ இரண்டாம் சுற்று என்ன பண்றீங்க, இப்போ அதுல ஒரு மாசம் படிச்சீங்கன்னா இது ஒரு 20 நாள் போதும் உங்களுக்கு, 20-15 நாள் போதும். ஓகே, இந்த 3 யூனிட் படிக்கிறதுக்கு 15 நாள் போதும். இந்திய பொருளாதாரம் பொறுத்தளவு 11 12 புக்கு படிச்சாலே போதும். ஓகே, 11 12. ஸோ 11 12 இந்திய தேசிய பொருளாதாரத்துக்கு 11 12 புக்கு படிச்சாலே போதும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக கவர். இதுக்கு 10வது புக்கு, இதுக்கு 10வது. ஓகே, இந்திய தேசிய இயக்கத்துக்கு 10th book படிச்சாலே போதும். அப்போ 10th புக்குன்றது ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. குரூப் 4 பொறுத்தவரை 10th book தான் நீங்கள் first full and full concentrate பண்ணணும். ஸோ அதனால இந்திய தேசிய இயக்கம் 10th புக்லையும், பொருளாதாரம் மட்டும் 11th 12th. பொருளாதாரம் ஏன்னா பொருளாதாரம் உங்களுக்கு சிலபஸ் ஃபுல்லாக 11th 12th புக்கில் தான் இருக்குது. ஸோ அதனால 11th 12th book. புவியியலை பொறுத்தவரை 10th book மட்டுமே போதும். ஜாகிரபி, பாலிட்டி இது எல்லாத்துக்கும் பொறுத்தளவு 10th book தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் போதும். அப்போ ஜாகிரபி பொறுத்தளவு 7 கொஸ்டின் வருது, அது 10th book படிச்சாலே போதும். இது இரண்டாம் சுற்று. அப்போ கடைசி மூன்றாம் சுற்று என்ன பண்றீங்க பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள், பண்டைய கால இந்தியா, இடைக்கால இந்தியா. ஓகே, இதை வந்து லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நடப்பு நிகழ்வுகள் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் அந்த வீடியோ பார்த்தாலே போதும். மெட்டீரியலும் நம்ம ஷேர் பண்ணுவோம், CivilsTuteல வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுவுமே படிங்க மந்த்லி மெட்டீரியல். அதே மாதிரி ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் கம்பேர் பண்ணி விடுவோம். ஓகே, ஸோ அதை வந்து படிங்க. ஸோ அது இப்போதைக்கு அது வேணாம், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்போதைக்கு வச்சிருங்க. இப்போ டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த ஜனவரி 2023லேருந்து டிசம்பர் 2023 வரைக்கும் நம்ம போடுவோம். ஆனால் இப்போ நீங்கள் ஜனவரி 2024லேருந்து மே 2024 வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, அடுத்து பண்டைய கால இந்தியா, இடைக்கால இந்தியா. ஸோ இந்த மூணும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும் மூன்றாவது சுற்றுல. இதுக்கு நீங்கள் 10 நாள் எடுத்துக்கோங்க. ஓகே, 10 நாள் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு 30 நாள். ஓகே, இதுக்கு ஒரு 20 நாள் எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மாதிரி முடிச்சுக்கோங்க. இப்போ இது 3 சுற்று சொல்லிட்டு ஒரு சைக்கிளில் முடிஞ்சு. அடுத்து நெக்ஸ்ட் சைக்கிள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி படிங்க. ஓகே, திருப்பி யூனிட் 8 யூனிட் 9 திருப்பி திருப்பி படிக்கிறப்ப அவ்வளோ நாள் எடுத்துக்காது. ஃபர்ஸ்ட் சுற்று நீங்கள் 30 நாள் படிக்கிறீங்கன்னா அடுத்து படிக்கிறப்ப உங்களுக்கு 10 நாள் 15 நாள் எடுத்துக்கும். ஸோ அப்போ இது முடிச்சிருங்க. ஸோ ரெண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று டக்கு டக்குன்னு முடிச்சிருங்க, ரிவிஷன் மாதிரி. ஸோ மூணாவது தாட்டி படிங்க. ஓகே, மூணாவது தாட்டியும் அது அப்போ ரெண்டாவது தாட்டி படிக்கிறப்ப 20 நாள் எடுத்துக்கிறீங்கன்னா மூணாவது தாட்டி வந்து உங்களுக்கு 10 நாள் முடிஞ்சிடும். பாதி பாதி 15 5 நாள் 10 நாள்ல வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகே, அப்போ இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. தினமும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா aptitude as well as Tamil. So ரெண்டையுமே டெய்லியுமே படிக்கணும்.
யூனிட் 8 வந்து நீங்கள் 2 மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த ஆப்டிடியூடு தமிழும் ஒரு 2 மணி நேரம் படிக்கணும். ஓகே, அப்போ 4 மணி நேரம் டெய்லி 4 மணி நேரம் கம்பல்சரி படிக்கணும். அது போக டெஸ்ட் போட்டு பாருங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச டெஸ்ட் பேட்ச் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி நம்ம சிவில் இன்ஸ்டியூட்டை வந்து நம்ம டெய்லி ரிவிஷன் பிளான் வந்து போடுவோம். ஸோ ரிவிஷன் பிளான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான் நம்ம போட முடியும். ஸோ அதனால அதுக்குமே வெயிட் பண்ணுங்க. ஸோ சிவில் இன்ஸ்டியூட்ல வந்து ரிவிஷன் பிளான் போடுவோம். கடைசி ஒரு 60 நாள் 50 நாள் ரிவிஷன் பிளான் வந்து போடுவோம். ஸோ அதுவுமே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பாக எடுங்க. ஓகே, ஸோ ஏதாவது டெஸ்ட் பேட்ச் வேணும்னா சொல்லுங்க, சிவில் இன்ஸ்டியூட்ல வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ அது வந்து நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்தா இருக்கு நம்மளுக்கு. ஓகே, ஸோ தினமும் ஸோ டெய்லி நீங்கள் உங்கள் வேலை என்னது ஆப்டிடியூட் போட்டு பார்க்கணும், ப்ளஸ் தமிழ் வந்து போட்டு பார்க்கணும். இந்த ஆப்டிடியூட் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன பண்ணுவோம்னா ஆப்டிடியூட்ல என்னென்ன கேட்டிருக்காங்க 2023. ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ குரூப் 4ல எந்த மாதிரி கேட்பான்னு சொல்லிட்டு ஸோ அதுவுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று 120 நாள் இப்படி தான் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண போறீங்க. Okay, February, March, April, May. So அஞ்சு மாதம் இருக்கு உங்களுக்கு, 4 மாதம் இருக்கு. ஸோ இந்த 4 மாதத்தை வந்து நீங்கள் சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ நல்லா பொறுமையாக படிங்க. ஸோ இந்த மூன்று சுற்று நான் வச்சுக்கோங்க. இந்த 3 சுற்றையே 3 தடவை படிங்க. ஓகே, 3 தடவை படிங்க. அப்போ 9 தடவை படிக்கணும். அப்போ 9 தடவை படிக்கிறப்ப நல்லா உங்களுக்கு நல்லா மண்டையில் ஏறணும், மைண்டில் நல்லா நிற்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ தினமும் தமிழ் அண்ட் ஆப்டிடியூட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் 120 நாள் ஸ்ட்ராட்டஜி. உங்களுக்கு 120 நாள் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க, இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு 170 ப்ளஸ் உறுதி. ஓகே, 170 ப்ளஸ் எடுத்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து போஸ்ட் வந்து வாங்கிடலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, 120 நாள் வந்து எந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ண தெரியாது, பல பேருக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்திருக்கும். இந்த 120 நாளை நம்ம எப்படி கொண்டு போகலாம், ஸோ எந்த மாதிரி படிக்கலாம், எத்தனை மணி நேரம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.